வயல் நத்தை சமைச்சு சாப்பிட்லாமா? ஆமாங்க, சரியான டேஸ்ட்டாக இருக்கிற ரெசிபியில் வயல் நத்தையும் ஒரு ரெசிபி. இதுக்கு எங்கள் தெருவில் உள்ள எல்லா என்னோடய ரிலேட்டிவ் உள்ள மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் அந்த நத்தையை எடுத்தோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நிறையா வயல் இருக்கிறதால அந்த வயலில் உள்ள நத்தையை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து, சின்ன நத்தையிலேருந்து பெரிய நத்தை வரைக்கும் சேகரித்து, அது ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதை ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். வேக வச்சோன்னா அந்த பாடியிலேருந்து அந்த மீட்டு தனியாக வரும். அந்த மீட்டு தனியாக எடுக்கிறதுக்கே நிறைய பேர் வேணும். நாங்கள் அதிக பேர் இருந்ததால் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அது இன்னொரு பக்கம் அந்த காய்கறிகள்லாம் வெட்டணும்னு சொல்கிறதால ஒரு சில பேர் காய்கறிகள்லாம் வெட்டிகிட்டு இருந்தாங்க. அது ஒரு டீமாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இங்கே ஒரு டீம் செஞ்சுட்டு இருந்தது. இந்த நத்தை அந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு சட்டியில் அந்த ஹீட்டான தண்ணியை ஊற்றவும் தண்ணியெலாம் விலகி போச்சு. நத்தை மட்டும் மிஞ்சி இருந்தது. ஆனால் சரியான ஹீட்டாக இருக்கும். இது நம்ம கத்தி வச்சு தான் எடுக்கணும், கையால் எடுக்க முடியாது. ஏன்னா ஷார்ப்பாக இருக்கும். இது எடுக்கும்போதும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் எடுக்கணும். இல்லைனா கத்தி வந்து கையில் படுறதுக்கு சான்சஸ் இருக்கும். கொஞ்சம் அவசரப்பட்டாலும் நமக்கு ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது உள்ள இந்த மாதிரி தான் வெள்ளை கலரும் கருப்பு கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு செதை இருக்கும். சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் மணல் தட்டுறது மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து தனியாக எடுத்துடணும். சுத்தமான மீட்டை மட்டும் தான் வச்சுருக்கணும். ஒரு கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி, ஏற்கனவே நம்ம மீட்டை எடுத்து வச்சுருக்க நத்தையிலேருந்து அதை கொட்டி பிறகு மசாலாலாம் போட்டு சமைச்சு சாப்பிட்டோம்னா இங்கே தெருவில் உள்ள மக்களுக்கே இந்த வாசனை அந்த அளவுக்கு போகுங்க. சரியான டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கூட இருந்த பசங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானதை ஒரு ஒரு பார்ட்டை எடுத்து செஞ்சுட்டு இருந்தாங்க. யாரும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ணாங்க. இதுதான் கூட்டாஞ்சோறுன்னு சொல்கிறது. இது எல்லாமே எங்கள் தெருவில் உள்ள எங்கள் ரிலேட்டிவ்ல உள்ள மக்கள் தான். கூட்டாஞ்சோறுனாலே அவங்கவுங்களுக்கு கையில் கிடைக்கிற சில பொருட்களை கொண்டு வருவாங்க. ஒரு இது சமைக்க போகிறோன்னா அதுக்கு என்னென்னலாம் தேவை இருக்கோ அது ஒரு ஒரு நபர் ஒரு ஒரு சின்ன சின்ன பொருள் எடுத்துகிட்டு வரதால அவங்க வீட்டிலேருந்து பெரிய அளவுக்கு குறை சொல்ல மாட்டாங்க. ஒரே வீட்டிலேருந்து எல்லா பொருளும் கொண்டு வந்தோன்னா அவங்க அம்மா அப்பா வந்து திட்டுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வரதால இருக்கிற பொருளை வச்சு இது ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னதான் ஒரே வீட்டில் எல்லா பொருளுமே இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக ஒரு ஒரு வீட்டில் சின்ன சின்ன பொருளாக சேகரித்து அதில் செஞ்சு வர்ற டேஸ்ட்டை சாப்பிட்டோன்னா அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அப்படியே நாக்கில் எச்சி ஒரு அளவுக்கு அவ்வளோ டெலிசியஸாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா என்னென்னு தெரியல. நாங்கள் ஓரளவுக்கு கிராமப்புறத்தில், பெரிய கிராமப்புறத்தில் இருக்கிறதால எங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அந்த கிராமப்புற வாழ்க்கை ஒரு சொர்க்கம் மாதிரி தான். நகரத்தில் நம்ம எப்படின்னு நமக்கு தெரியாது. ஏதாவது தேவைன்னு சொல்லும்போது தான் நகரத்துக்கு நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். மற்ற எல்லா நேரங்கள்லையும் வில்லேஜில் வாழ்கிறதால வில்லேஜே ஒரு சொர்க்கம் தான். ஆனால் நகரப்புற வாழ்க்கை ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். வில்லேஜில் கொஞ்சம் வேலை குறைவாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம எப்படி அதை யூட்டிலைஸ் பண்ணுறோம், ஹாப்பினஸுக்காக என்ன மாதிரியான டாக்டிக்ஸ்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு பொறுத்து தான் இருக்குது. இதை நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது உனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம், எனக்கு பத்தலை உனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஆனால் தட்டில் வச்சு கொஞ்சம் நேரத்துலேயே நமக்கு இல்லாத மாதிரி ஆகிடும். எனக்கு கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும், அந்தளவுக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ரிலேட்டிவ் உள்ள மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த வீடியோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. நீங்களும் இந்த வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அதோட விட்டு நகர்ந்து போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, உங்களுக்கு நீங்களும் நத்தை சாப்பிட்ருக்கீங்களா சாப்பிடலையா, என்ன மாதிரியான நத்தை எங்கே சாப்பிட்ருக்கீங்க, என்ன ருப்பீஸில் சாப்பிட்ருக்கீங்க, உங்களுக்கு இந்த நத்தைக்கறி பிடிக்குமா பிடிக்காதா, உங்களுக்கு ஏதாவது ஸ்மெல் ஃபீல் வருமா, ஏதாவது உங்களுக்கு எந்த மாதிரியான நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் அதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கமெண்டில் தான் மற்றவங்களும் நிறையா நான் சொல்லாத கருத்துக்களை கூட உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லும்போது நம்ம வியூவர்ஸுக்கு அது தெரிய வரும். கண்டிப்பாக உங்களோட மனசில் உள்ளதை அதோட நிறுத்திக்காமல் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. உங்கள் வீடியோட ஆதரவுக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் எப்பயுமே நன்றி, நன்றி, நன்றி. உங்களோட சின்ன வயசில் இல்லைன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கூட இந்த மாதிரி நீங்கள் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? இந்த மாதிரி எவ்வளோ நாள் நீங்கள் ஆசைப்பட்டு எப்போ இது நிறைவேறி இருக்குது? உங்களுக்கு நீங்கள் சின்ன வயசுலேருந்து இதை அடிக்கடி சாப்பிடுவீங்களா, இல்லை இது வரைக்கும் நீங்கள் ஒரு முறை தான் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? இதை சாப்பிடும்போது நார்மலாக உங்கள் வீட்டில் சாப்பிடும்போதும் இந்த மாதிரி கூட்டமாக சேர்ந்து ஒரு டிஷ்ஷு செஞ்சு அதை பரிமாறி நீங்களும் சாப்பிடும்போது அதோட வேல்யூ எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு சிகப்பு கலர் டிஷர்ட்டும் அந்த கருப்பு கலர் சின்ன பையன்தான் என் குழந்தைங்க. கண்டிப்பாக எல்லாருக்காகவே வேண்டியும் இந்த வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்க. எல்லோரும் சின்ன குழந்தைங்க எஃபர்ட் போட்டு செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு ஷேர் பண்ணுங்கள் மக்களே.